சென்னை மாநகராட்சி ஆணையர் அலுவலகம், ரிப்பன் மாளிகை அலுவலகம், காவல்துறை ஆணையர் அலுவலகம் என பிரதான இடங்களுக்கு அருகில் உள்ள ஹாண்டர்சன் பாலத்தின் அணுகு சாலையை சீர் செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னை மாநகராட்சி மண்டலம் வார்டு எண் ஐந்திற்குட்பட்ட ஐம்பத்தி எட்டாவது வார்டில் உள்ள ஹாண்டர்சன் பாலத்தின் அணுகு சாலை சேதமடைந்து அப்பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருகிறது. இதனையடுத்து பொதுமக்களின் சிரமங்களை கவனத்தில் கொண்ட அப்பகுதி மக்கள் அரசின் உதவியை எதிர்பாராமல் தாங்களே களத்தில் இறங்கி அணுகு சாலையை சீரமைத்தனர். அணுகு சாலையை சீரமைத்தவர்களுடன் எமது செய்தியாளர் அன்பழகன் மேற்கொண்ட கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்துக்குட்பட்ட வார்டு ஐம்பத்தி எட்டு பகுதி, இந்த ஹண்டர்ஸ் ரோடு பகுதியை பொறுத்தவரை சாலை மிகவும் பழுதடைந்து காணப்படுகிறது. இங்கே இருப்பவர் வந்து ஏதோ மாநகராட்சி ஊழியர் இந்த சாலையை சரி செய்கிறார் என்று நீங்கள் தவறாக நினைத்து விட வேண்டாம். ஏன்னா அவர் மாநகராட்சி ஊழியரும் கிடையாது. சாலையை சரி செய்ய வேண்டியவர்கள் செய்யவில்லை. அவர் யாருன்னு அவரிடமே கேட்போம். ஐயா வணக்கம், நீங்கள் கார்பரேஷன் வேலை பார்க்குறீங்களா?
இல்லைங்க ஐயா, ரோட்டில் வரோம் லேடிஸு ஜென்ஸு ஸ்கூல் பசங்கள்லாம் போகுது இந்த பக்கம், விழுறாங்க அந்த பள்ளத்தில்.
அப்புறம் நீங்கள் ரோடு ஓட்டிட்டு இருக்கிறீங்க? ஆ ஆ
நான் போட்டு விட்டேன். எவ்வளோ அதிகாரிங்க இந்த பக்கம் தான் போகிறாங்க, வக்கீல் போகிறாங்க, மேஜிஸ்ட்ரேட் போகிறாரு, போலீஸ் அதிகாரிங்க போகிறாங்க.
ஆ ஆ ஆ
யாரும் ஒன்றும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. இப்போ கீழே விழுந்து விழுந்து வாரதை நான் இப்போ எத்தனை வாட்டி பார்க்குறேன்.
ஆ
இந்த பள்ளத்தால் டிராஃபிக் ஜாம் ஆகுது, வண்டிங்க ஏறி ஏறி போகுது.
ம்
ரோட்டில் நடக்கிறவங்க மேலே தட்டு இடிச்சிட்டு போயிடுறாங்க.
இப்போ நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்து போடுறீங்க?
இந்த சந்தில் இருக்குது ஜல்லிங்களை வாரின்னு போடுறேன், பள்ளத்தில் பள்ளத்தில் போடுறேன்.
ஆ ஏன்னா நான் நீங்கள் தட்டி எடுத்துகிட்டு பார்த்தா நீங்கள் இதே சரி கார்பரேஷன் வேலையில் பார்க்குறீங்களா?
கார்பரே கார்பரேஷன் இல்லை ஐயா, நான் தனியார், தனி நபர் நான்.
ஆ ஆ
ஆ சரி, பள்ளத்தில் போகிறாங்க லேடிஸ் எல்லாம் போகிறாங்க போகிறாங்க பள்ளத்தில் விழுந்துறாங்க. ஒரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப.
ஆ மூலம் நன்றிங்க, பாராட்டுக்கள் விண் தொலைக்காட்சி சார்பா. அதாவது ஒவ்வொரு பொதுமக்களும் தான் அக்கறை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிற சூழல்ல, அதிகாரிகள் இந்த வழியாக அக்கறை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிற சூழலில் ஒரு தனிநபர் ஒருவர் மக்கள் பாதிக்கக்கூடாது என்ற காரணத்திற்காகவே அவருடைய சொந்த முயற்சியால் இந்த சாலைகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக இந்த பகுதியில் சாலைகள் அமைக்க வேண்டும். அப்பொழுது மழை காலத்துக்கு முன்பாகவே இதுபோல சாலைகள் சரியில்லாத இடத்தில் அது இதுபோல தற்காலிக சாலைகளாக அமைக்க வேண்டும். என்ன செய்கிறார்கள் என்று பொறுத்தான் பார்க்க வேண்டும். ஒளிப்பதிவாளர் ராஜனுடன் அன்பழகன்.